கனமழை காரணமாக நெல்லை தாமிரபரணி ஆற்றில் ஐம்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம். ராமசுந்தரம்,
நெல்லை மாவட்டத்துல நேற்று காலை முதலே வந்து தொடர் கனமழையானது பெய்து வருகிறது.
ஐடியா என்னமோ சின்னதுதான், ஆனா லாபம் பெருசு. இங்க ஒருத்தர் முயல் பண்ணை மூலமா மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தற்போதும் விட்டு விட்டு மழையானது பெய்து வரக்கூடிய நிலையில நெல்லை மாவட்டத்தின் பிரதான ஆறாக இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றில தற்போது காட்டாற்று வெள்ளம், வயல்வெளியில வந்த தண்ணீர் உள்ளிட்டவைகள் எல்லாம் கலந்து சுமார் ஐம்பதாயிரம் அடி கன அடி தண்ணீர் வந்து சென்று கொண்டிருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பிலையும் தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை பேரிடர் மேலாண்மை நிறுவன தரப்பிலும் குறுந்தகவல் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அனைத்து விதமான பொதுமக்களுக்கும் குறுந்தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஐம்பதாயிரம் கன அடி தண்ணீர் பெருக்கிக்கூடிய நிலையில ஆற்றின் இரு கரைகளுமே வந்து காவல்துறை மூலம் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த இரு கரைகளுமே வந்து பேரிகார்டுகளுக்கு வந்து தடுப்பு அமைக்கப்பட்டு பொதுமக்கள் யாரும் செல்லாத அளவுக்கு வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த தண்ணீர் அதிக ஐம்பதாயிரம் கனஅடி செல்லக்கூடிய நிலையில ஆற்றின் கரையோர பகுதிகள் முழுவதும் வந்து ஆற்று நீர்ல வந்து மூழ்கி இருக்கிறது. நெல்லை மாநகர பகுதி மற்றும் புறநகர பகுதிகளில் அந்த தண்ணீர் வந்து ஆற்றின் கரையில ஆற்று கரையோர பகுதி மக்கள் வந்து இந்த வெளியேறுவதற்கும் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தொடர்ந்து அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. நெல்லை மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அந்த கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஆற்று பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த கால்நடைகள் உள்ளிட்டவைகளையும் வெளியேற்றுவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.